Hi friends, welcome to Anns gold tips. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அசத்தலான கோல்டு சேமிப்பு முறை எப்படின்னு பார்ப்போமா? இப்போ சேமிப்பு முறை எப்படின்னு பார்ப்போம். இதில் மொதல் ஃபஸ்ட்டு வந்து கோல்டு கோல்டு வைத்து சேமிக்கணும். ஏன்னா இப்போ நம்மளால் சேமிக்க முடியும் நம்பி சேமித்து மனசில் உறுதி வேணும். அதுக்காண்டி ஒரு கோல் மனசில் சே ஒரு மனசில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்போ தான் நம்மளால் சேமிக்க முடியும். அதில் ரெண்டாவது விஷயம் வந்து சிறு சிறுக சேமிக்கிறது. சிறு துளி சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரியா நூறுரூவா இரநூறுவா சிறுசு தானே இது தானே அதானேன்னு விடாமல் நூறுரூவா ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தால் அது கடைசியில் பார்க்கும்போது ஒரு பல்க் அமௌண்ட்டாக வரும். அதனால் சிறு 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 அதுக்காண்டி ரெண்டாவது வந்து தொடர்ந்து சேமிப்பது. இப்போ ஒரு நாள் சேமிச்சுட்டு ஒரு ஒரு வாரம் இன்ட்ரெஸ்ட்டோடு சேமிப்போம், அதுக்கான்ட்டு கொஞ்சம் இதாக விட்ருவோம். அப்படிலாம் இல்லாமல் தொடர்ந்து சேமிக்கணும். இதில் மொதல் நம்ம பார்க்க போகிறது வந்து நகைச்சீட்டு போட்டு தங்க நகை க வாங்கணும். ஏன்னா தங்கம் வாங்க முடியாதவங்க கூட கனவாக இருந்தால் கூட இது நகைச்சீட்டு போட்டது மூலம் தங்கம் வாங்கலாம். சீட்டு போட்டு நகை வாங்குறது தான் பெஸ்ட்டு. இதில் ஒரு முறை போட்டால் அதுவே பழகிரும். ஏன்னா இப்போ ஒரு நாள் சீட்டு போட்டு ஒரு தடவை நகை எடுத்துட்டோன்னா அதுக்குன்ட்டு அடுத்த முறை போட்டு இதோட நல்ல நகை எடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம பழகுவோம். அதுக்குன்னு ரெண்டாவது வந்து மகளிர் குழு, ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு இதிலெல்லாம் சேர்ந்து ஒரு நம்மளால் பயனடைய முடியும். மகளிர் குழுனா மகளிர் குழுவில் வந்து தள்ளுபடி லோன் இருக்குது, வட்டி எல்லாம் கம்மி மகளிர் குழுவில். அதுக்காண்டி ஏலச்சீட்டு வந்து அது வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து போடணும். ஏன்னா நம்பிக்கையான ஆளாக இங்கே தான் இருப்பாங்களான்னு பார்த்துட்டு ஏலச்சீட்டு போட்டுக்கோங்க. குலுக்கல் சீட்டுனா ஒவ்வொரு கடையில் இது எல்லாத்துலேயுமே குலுக்கல் சீட்டு உண்டு. குலுக்கல் சீட்டு நாலு பேர் பத்து பேர் கூட சேர்ந்து ஃப்ரெண்டாக குலுக்கல் சீட்டுனா இப்போ நம்மளுக்கு விழுந்துருச்சுன்னா அதுக்குன்னு நம்ம கட்ட தேவையில்ல. அதே மாதிரி குலுக்கல் சீட்டும் பெஸ்ட்டு தான். இது மூலியமாகவும் நீங்கள் சேமிக்கலாம். அதுக்குன்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வங்கி கணக்கீடு தொடங்கி நூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற காசெல்லாம் போட்டு ஐம்பது ரூபா மொதல் கொண்டு எது போட்டாலுமே நம்மளுக்கு வங்கி கணக்கீடு மூலம் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம சேமிக்கலாம். இது கணக்கு அந்த சேமிப்பு தொடங்குறதுக்கு ஐநூறுரூவா வாங்குவோம். சேவிங்ஸை சேவிங் அக்கௌண்ட் தொடங்குறதுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஐநூறுரூவா. அதுக்குன்ட்டு ஆர்டி ஆர்டி மூலமாக நூறுரூவா ஐம்பது ரூபா இப்படின்ட்டு நம்ம மாதந்தோறும் சேமிப்பு சேமித்தா தான் அது ஒரு அமௌண்ட்டாக பல்காக வந்து நிற்கும். அது மூலியமாகவும் நீங்கள் சேமித்து தனியாக அது ஒரு அமௌண்ட்டு சேமிச்சுக்கலாம். அதுக்குன்ட்டு சில்லறை சேமிப்பு. சில்லறை சேமிப்புனா தினமும் ஒரு ரூபா தினமும் சேமித்தா, தொடர்ந்து சேமித்தா ஒரு ரூபா ஒரு ரூபான்னா நூறு நாளில் நூறுரூவா ஆயிரும். அதை மாதிரி சில்லறை சேமிப்பு நம்ம ஆரம்பிக்கலாம். சில்லறை சேமிப்பு மூலமாகவும் நம்ம சேமிச்சுக்கலாம். இதில் அடுத்து நம்ம அடுத்து பார்க்க போகிறது அஞ்சாவதுக்குள்ளது வந்து செலவிலும் சேமிப்பு. செலவிலும் சேமிப்புனா இப்போ நம்ம நூறுரூவா கடைக்கு எடுத்துகிட்டு போகிறோம், நூறுரூவா எடுத்துகிட்டு போகிறோம். அதில் ஐம்பது ரூபா தான் ஐம்பது ரூபா நம்மளுக்கு பொருள் வாங்குறதுக்கு. மீதி ஐம்பது ரூபா இருந்துச்சுன்னா அதை ஒரு டப்பாவில் போட்டு ஐம்பது ரூபா மீதி இருக்கிறத நம்ம சேமிப்பாக எடுத்துக்கணும். அதனால தான் செலவிலும் சேமிப்பு. அதுக்கு தான் இப்போ செலவிலும் சேமிப்புண்டு அது ஒரு மூலமாகவும் சேமிச்சுக்கலாம். இப்போ ஐநூறுரூவா இந்த செலவுக்குன்னு நம்ம எடுத்து வச்சுருப்போம்ல மாத பட்ஜெட் போட்டு, அதில் ஐநூறுரூவாயிலேருந்து இரநூறுவா மிஞ்சினாலும் சேமிப்பாக அதை போட்டுறது தான் செலவிலும் சேமிப்பு. அதுக்குன்ட்டு உண்டியல் சேமிப்பு. கையில் இருக்கிற செலவாக கையில் இருந்தால் செலவாயிடும். இப்போ நம்ம ச சம்பளம் வந்தோடனே கையில் இருந்தால் செலவாயிரும்னு தனியாக உண்டியலில் இந்த ஓப்பன் பண்ணி எடுக்கிற உண்டியலில் போட்டால் தனி நம்ம எடுத்துக்கலாம், தேவைன்னா எடுத்துக்கலாம். அதனால் கையில் கையில் இருந்தால் செலவாயிரும்னு உண்டியலில் சேமிக்கலாம். அதே மாதிரி மண் உண்டியல்னால் உடைக்க முடியாது, அதனால் நம்மளால் காசை எடுக்க முடியாதுன்னு சொல்லி அப்படி இருக்கிறதும் நல்லது தான். ஏன்னா உடச்சா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்னு அதுவும் சேமிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேமிக்கிற பழக்கம் வந்து குழந்தைகளுக்கு பழகும். நம்ம சேமிச்சுட்டு உண்டியலில் போட்டு சேமிச்சுட்டே இருந்தால் அது குழந்தைகளுக்கு பழகுனா அதுவும் நல்ல ஹேபிட். அதனால் குழந்தைகளுக்கு சேமிப்பு பழக்கம் சொல்லிக் கொடுக்கலாம். இதில் ஏழாவது டிப்ஸ் என்னன்னு தெரியுமா? மணி சேவிங் சேலஞ்சு. இப்போ நூறு நாளில் ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சேர்த்து வைக்கணும்னு சேலஞ்ச் பண்ணி மனசில் உறுதியாக வச்சுக்கிட்டு வாரந்தோறும் சேமிக்கலாம், மாதந்தோறும் சேமிக்கலாம், வருடத்துக்கு கூட சேமிக்கலாம். நூறுரூவா நூறுரூவா ஒரு நாளைக்கு நூறுரூவா, இல்லாட்டி வாரத்துக்கு நூறுரூவா அப்படின்னு சேமித்து கிடையாது ஒரு நா நூறு நாளில் ஐயாயிரம் வரைக்கும் சேமிக்கலாம். ஏன்னா வாரத்துக்கு நூறுரூவா எடுத்து வைக்கும், வாரத்துக்கு இரநூறுவா எடுத்து வைக்கணும்னா அது நூறுரூவா இரநூறுவா தான்னு பார்க்குறது. லாஸ்ட்டு ஒரு மந்த்து ஒரு மாதம் வருடத்தில் சேமிக்கும் போது ஐயாயிரம் வரைக்கும் சேமிக்கலாம். அதில் நான் எட்டாவது டிப்ஸ் என்னென்னா, ரூபாய் அஞ்சு ரூபா பத்து ரூபா உண்டியலில் சேமித்து பழைய காயின்ஸ்களை சேமிப்பது. இப்போனா அஞ்சு ரூபா காயினு, பத்து ரூபா காயினு, இருபது ரூபா காயினெல்லாம் ஒவ்வொருத்தவங்க சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்கும். அது கூட சேமித்து வச்சாலும் ஒரு சேமிப்பு தான். அதே மாதிரி புது நோ ரூபாய் நோட்டு ஒவ்வொருத்தவங்க வந்து புது ரூபாயா புது நோட்டு ரூபாய் இருந்துச்சுன்னா அதை சேமிப்பாங்க. பத்து ரூபா, இருபது ரூபா, இரநூறுவா, ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா இது எல்லாமே புது நோட்டாக இருந்தால் அது ஒரு சேமிப்பு தான். அதுவும் சேமிப்பு இல்லை. இப்படியும் ஒரு வழியில் சேமிக்கலாம். நம்ம இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சேமிக்க பழகுனா தான் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து சேமிப்பு எப்படி சேமிச்சேன்னே தெரியாமல் நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அதே மாதிரி பத்தாவது டிப்ஸ் வந்து டெய்லி சேவிங். ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, ரெண்டாவது நாள் ரெண்டு ரூபா, மூணாவது நாள் மூணு ரூபா, அப்படியே நூறாவது நாள் நூறுரூவா அப்படி நம்ம ஒரு நாள் அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ரூபா போட்டோம், ரெண்டு நாளைக்கு ரெண்டு ரூபா போட்டோம்னு காலண்டரில் குறித்து வச்சுட்டே வந்தால் காலண்டர் சேவிங் இப்படியும் சேமிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிறது கோல்டு Anns சேவிங் டிப்ஸு பார்த்துட்ருக்கீங்க. இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் கிளிக்னை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.